நாட்டின் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களை அழிக்கும் போதைப்பொருள் மற்றும் குற்றங்களை தடுக்கும் அரசின் திட்டம் சரியானது என மக்கள் போராட்ட முன்னணி தெரிவிக்கின்றது.
රටේ ජනතාව අර්බුදයට යවන තරුණ පරම්පරාව විනාශ කරන මත්ද්‍රව්‍ය වගේ ඒවා අත්අඩංගුවට ගන්නවා නම්, පැකිලීම් කරනවා නම් හොඳයි.
இளம் தலைமுறையை அழித்து நாட்டு மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் போதைப் பொருட்களை சோதனை செய்து கைதுகளை முன்னெடுப்பது சிறந்தது.
ඒක මිද්දෙනියද කරන්නේ, තංගල්ලද කරන්නේ, ඒක වැවකද කරන්නේ, ඒක අනුරාධපුරද, පොළොන්නරුවද, කොහෙද කරන්නේ කියන එක අදාළ නැහැ.
மிதனியவில் செய்தாலும், தங்காலையில் செய்தாலும், குளத்தில் செய்தாலும், அனுராதபுரத்தில் செய்தாலும், பொலனறுவையில் செய்தாலும் பரவாயில்லை, அது நல்லது.
ඒක හොඳයි. ප්‍රශ්නේ තියෙන්නේ මෙන්න මේ මත්ද්‍රව්‍යයි ආයුධයි දේශපාලනයයි කියන මේ තුනම එකිනෙකට සම්බන්ධ ගුරුප් වෙලා.
ஆனால் இங்கு பிரச்சனை என்னவென்றால் போதைப்பொருள், ஆயுதங்கள், அரசியல் ஆகிய மூன்றும் ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்டுள்ளன.
එතකොට මේ එකිනෙකට සම්බන්ධ ගුරුප් වෙන ආයුධ මත්ද්‍රව්‍ය ගැන විතරක් කතා කරලා ඒකට සම්බන්ධ දේශපාලනයක් ගැන කතා නොකර ඉන්නවා නම් අපි හිතනවා ආණ්ඩුව ජනතාවට කරන්නේ තොරතුරු වසන් කිරීම.
ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் குறித்து மட்டுமே இங்கு பேசுகின்றனர். அவற்றுடன் தொடர்புபட்ட அரசியலை பற்றி பேசவில்லை. அப்படியென்றால் அரசாங்கம் மக்களிடமிருந்து தகவல்களை மறைக்கிறது என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
අපි කියන්නේ හොඳයි ආයුධ අත්අඩංගුවට ගන්න එක. අපි කියන්නේ හොඳයි මත්ද්‍රව්‍ය අත්අඩංගුවට ගන්න එක.
ஆயுதங்களை கைப்பற்றுவது, போதைப் பொருட்களை கைப்பற்றுவது நல்லது என்றே நாங்கள் கூறுகின்றோம்.
හැබැයි මේවා එන ජාලය නතර කරන්න.
ஆனால் இவற்றுக்கான வலையமைப்பை நிறுத்த வேண்டும்.
මේවා පිටිපස්සේ ඉන්න දේශපාලඥයන්ගේ නම් එලි කරලා තියෙන නිසා අපි ආණ්ඩුවට යෝජනා කරන්නේ හොඳයි.
இவற்றின் பின்னணியில் உள்ள அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளியிடப்பட்டுள்ளன அல்லவா? இது சிறந்தது.
හැබැයි වඩා හොඳ වෙන්න මෙන්න මේ මත්ද්‍රව්‍ය පාතාලය එලි කරලා තියෙන නිසා අපි ආණ්ඩුවට යෝජනා කරන්නේ හොඳයි.
ஆனால் போதைப்பொருள், பாதாள உலகம் மற்றும் அரசியல் ஆகிய மூன்றையும் வெளிக்கொணர்வது சிறந்தது என நாம் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம்.
හැබැයි වඩා හොඳ වෙන්න මෙන්න මේ මත්ද්‍රව්‍ය සහ දේශපාලනය කියන මෙන්න මේ තුන්ගොල්ලම එලි කරන්න අදාළ මැදිහත් වීමක් කරන්න.